Black and white அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு அரசியலில் இல்லை தமிழ்நாடு இருக்கிற அரசியல் கட்சிகளில் பாஜகவுடைய தலையீடு என்பது ஒரு வெட்ட வெளிச்சமான ஒரு விஷயம். ஆனால் நன்றாக இருக்கிற ஒரு கட்சியை கையில் எடுத்துக்கொண்டு யார் தலைவர் அப்படின்னு தீர்மானிக்கிற ஒரு முடிவை பாஜக செய்வது சரியா?
எந்த கட்சியை பத்தி பேசுறீங்க?
அதிமுக.
நன்றாக இருக்கிற கட்சி அப்படிங்கிற அந்த வார்த்தையிலே நான் முரண்படுறேன். இந்த கட்சி ஒரு கட்சி ஒற்றுமையா இருந்ததுன்னா அடுத்தவங்க உள்ள நுழையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப பிரிஞ்சு இருந்துட்டீங்கனாலே பிரிஞ்சதுல ஒரு கோஷ்டி போய் இங்க வாங்க, எங்களுக்கு தீர்த்து வைங்க, எங்களுக்கு இதை கேட்டு கொடுங்க அப்படின்னு ஒரு பஞ்சாயத்துக்கு போறது கிராமங்கள்ல குடும்ப சண்டையில ஆரம்பிச்சு ஊர் பஞ்சாயத்து வரைக்கும் நடக்கிறது தான். ஓ, பிளவுபட்டிருக்கு, பிளவுன்னு சொல்லாதீங்கன்னு எடப்பாடி சொல்லுவார். பிளவுன்னு இல்லை, நான் ஒரே அதிமுக தான் சொல்லி 7 தொகுதிகளில் அவர் டெபாசிட் இழந்த போதே அவருடைய பலம் என்னன்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு தெரிஞ்சு போச்சு, அதிமுக தொண்டர்களுக்கே தெரிஞ்சு போச்சு. நான் ஒரு பெரிய பலமான கூட்டணி அமைப்பேன்னு சொன்னார், அவரால் அமைக்க முடியல. ஒரு ஒரு தடவையும் வெறும் வாய் பேச்சாதான் இருக்கு, அல்லது இவர் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் திமுகவுக்கு சாதகமாக தான் போயிட்டு இருக்கிறது நிரூபணமாகிக்கிட்டே வருது. இதுக்கு மேலே இதை விடக்கூடாதுன்றனாலதான் இவர்கள் ஒரு பக்கம் போய் கோரிக்கை வைக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், பிஜேபிக்குன்னு ஒரு சுயநலம் இருக்கு. இப்போ இது தலையிடுவது சரிதானான்னு கேட்கிற போது அவங்க 17ல தலையிட்ட போது இவங்க எல்லாம் எங்க போனாங்க? இன்னொரு கட்சியினுடைய அதிகாரத்துல ஒரு கட்சி ஆட்சியில இருக்குது, அந்த கட்சியினுடைய தலைவி மரணம் அடைகிறார், அடுத்து யார் வரணுங்கிறது அவங்க இஷ்டம்னு சொல்லிட்டு இல்லையே, வரக்கூடாத தீர்ப்பை வர வச்சு சசிகலாவை சிறைக்கு அனுப்புனது பிஜேபி. தர்ம யுத்தம் நடத்துங்க, போய் சமாதியில உட்காருங்கன்னு சொன்னது பிஜேபி குருமூர்த்தி மூலமா. இதை ரெண்டு பேருமே மறுக்கல, அவர் வெளிப்படையா சொன்னார். ஓபிஎஸ் பொது மேடையிலே ஒத்துக்கிட்டார், ஆமா அவரை போய் பார்த்தேன், போய் தர்ம யுத்தம் போய் உட்காருங்கன்னாருனாரு. உடைச்சாங்க, திருப்பி சேர்த்தாங்க, ஓபிஎஸ் மட்டும் சேர்த்தாங்க, பிளவை பிளவாவே வச்சிருந்தாங்க. அந்த 4 வருஷம் ஆட்சியை பாக்குறாங்க. சில தரவுகள் எனக்கு கிடைக்குதுன்னு அமித்ஷா சொல்றார். 21 தேர்தல் நெருங்குது, எனக்கு கிடைக்கிற தகவல் படி இதே வடிவத்தில் போனால் ஜெயிக்க மாட்டோம்னு சொல்றாங்க, எல்லாரையும் சேர்த்துக்கோங்கிறார் எடப்பாடி கிட்ட. நான் யாரையும் சேர்க்கணும் அவசியம் இல்லை, எனக்கு கிடைக்கிற தகவல் நான் 150 தொகுதி ஜெயிச்சுக்கிறேன்னு சொல்றாங்க. ரைட், இது உங்க தேர்தல், நீங்க பாத்துக்கன்னு எந்திரிச்சு போயிட்டார். அந்த வாய்ப்பை எடப்பாடிக்கு கொடுத்தாங்க தோழமை கட்சிங்கிற முறையில். அது தலையீடு நடத்த முடியாது, ஏன்னா தோழமை தொடருது அங்க. ஏன்னா பிஜேபி இல்லைன்னா எடப்பாடி 4 வருஷம் ஆட்சி நடத்த முடியாது, 10 மாசம் கூட அந்த ஆட்சி நீடிச்சிருக்காது.
இல்லை, எல்லாம் சரிங்க, நீங்க சொன்னதெல்லாம் ஒத்துக்கிறேன்.
இருங்க, அப்ப தலையிட்ட போதெல்லாம் இருங்க, அப்ப தலையிட்ட போதெல்லாம் ரசித்த வேடிக்கை பார்த்த எதிர்கட்சிகள் ரசித்த எடப்பாடி இன்னைக்கு பிஜேபி வருதுன்னா மட்டும் எதுக்காக வலிக்குது? சரி, எதுக்காக வர்றாங்க? அவங்க என்னென்னமோ பண்ணிப்பா, கட்சியை பிளவுபடுத்தி பார்த்தாங்க, பிஜேபி வளர முடியல. அதிமுக பலவீனப்பட்ட நாம் பலமையெல்லாம் நினைச்சாங்க, நடக்கல. வேல் யாத்திரை நடத்தி பார்த்தாங்க, நடக்கல. தினகரன் சசிகலாவை அவங்க மனசை மாத்திக்கிட்டு அவங்களே சேர்த்துங்கன்னு சொல்லி பார்த்தாங்க, எடப்பாடி கேட்கல, நடக்கல. திரும்பவும் திமுக ஆட்சிக்கு வந்தது. அப்போ பலமான அதிமுக இருந்தா நம்மாலையும் திமுக வீழ்த்த முடியல.
பிளவுபட்ட அதிமுகவை வீழ்த்த முடியல. அப்போ அதிமுக ஒன்றுபட்டால் அவங்க முதுகுல நம்ம சவாரி ஏறிக்கிட்டு போய் திமுகவை ஜெயிச்சு காட்டலாம். அந்த புள்ளிக்கு அவங்க வந்ததுனாலதான் இப்ப இந்த சில சேஷ்டைகள்னு கூட எடுத்துக்கலாம், சில்மிஷன் கூட எடுத்துக்கோங்க.
சரி, நான் என்ன கேட்குறேன், எடப்பாடியை நீங்கள் வந்து மிரட்டுறதுக்கோ இல்லை உங்கள் கண்டிஷனை ஏற்றுக்கிறதுக்கோ செங்கோட்டையனை திரும்ப கையில் எடுப்பதால் என்ன நடந்துருப்போம்?
எடுத்து என்ன பண்ணாங்கன்னு செங்கோட்டை முதல்ல வாய் திறந்து சொல்லணும். இல்ல செங்கோட்டை நான் இந்த காரணத்துக்கு தான் வர சொன்னோம்னு பிஜேபி சொல்லணும். அப்படி இல்லைன்னா எல்லாமே யூகம்தான். நேற்று நைட்டு டெல்லி போறான்னு எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்தோம். ட்ரெயின்ல கிளம்பி சென்னைக்கு வந்து அசம்பிளியில உட்காந்துருக்கிறார். என்ன நடக்குதுன்னு முதல்ல பார்ப்போம்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், செங்கோட்டையன் டெல்லி எதுக்கு போனாரு? சும்மா போயிட்டு வந்தாரா?
இல்ல, அதுதான் நான் சொல்றேன் பாருங்க.
யார் கூப்பிட்டாங்க?
இந்த சந்திப்புல எடப்பாடி பிஜேபி அது அமித்ஷா சந்திப்புல ரெண்டு விஷயங்கள் பேசப்பட்டது. மூணு விஷயம் கூட வச்சுக்கோ. முதல் விஷயம் கூட்டணியை உறுதிப்படுத்துறாங்க. ரெண்டாவது அமித்ஷா திரும்ப ஒரு வலியுறுத்துறார், ஒன்றுபட்ட அதிமுகவை யோசிக்கன்னு சொல்றார். மூணாவது அண்ணாமலை பத்தின ஒரு சின்ன விவாதம் நடந்திருக்குன்னு எடுத்துப்போம். இதுதான் பரவலா வெளியில வர்றது. அந்த முதல் விஷயம் உறுதியாயிடுச்சு, கூட்டணி உறுதியாயிடுச்சு. ரெண்டாவது விஷயம், ஒன்றுபட்ட அதிமுக எடப்பாடிக்கு ஒன்று ஒத்துக்கிட்டு வரல. அதுல யோசிங்கன்னு சொல்லியிருக்கலாம், அது வந்து கூட இங்க பார்க்கலாம்னு சொல்லலாம். எடப்பாடி இந்த விஷயத்தை தொடர்ந்து ஏற்க மறுத்தால், நல்லா கவனிங்க, நம்ம தயவால 4 வருஷம் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி, நம்ம அவர் கேட்டதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்தோமே, இன்னைக்கு நாம 2 தடவை சொல்லி கேட்கல, 3வது தடவை சொல்லும் போது கேட்காமல் நீடிச்சால் அவங்க கையில இருக்கிற சில ஆதாரங்கள், அவர் சம்பந்தி வீட்டுல நடந்த ரெய்டுல இன்னும் முழுமையான விஷயங்களை பிஜேபி அல்லது மத்திய விசாரணை ஏஜென்சி வெளியே சொல்லவே இல்லை. ஓடோடி போய் தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, கூட்டணி அமைக்கணும்னு அவசியமே கிடையாது. எதுக்காக எடப்பாடி போனார்? ஏதோ ஒரு பயம் காட்டியிருக்கிறாங்க, அந்த பயத்தின் காரணமாக தான் போய் சரண்டர் ஆயிருக்கிறார். இதை யாருமே மறுக்க முடியாது. அப்போ ரெண்டாவது பாயிண்டான இந்த ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு தொடர்ந்து எடப்பாடி ஏற்க மறுத்தால், ஒத்துழைக்க மறுத்தால் அவரை நகர்த்தி விட்டு இன்னொருவரை கொண்டு வரலாம்னா அந்த ஜாதி ரீதியான ஈக்குவேஷன் தொண்டர்கள் பரவலா ஏத்துக்கிறதுன்னு ஏதோ ஒண்ணு பிளான் பண்றாங்க. என்ன பண்றாங்க, எப்படி பண்ண போறாங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம விமர்சிக்க முடியும். செங்கோட்டையன் வச்சு என்ன பண்ண முடியும், என்ன பண்ண போறாங்க நமக்கே தெரியாது.
இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன், செங்கோட்டையன் டெல்லிக்கு அழைக்கப்பட்டார். இப்போ நேற்று வந்து நீங்கள் சொன்ன மாதிரி செங்கோட்டையன் வெளிப்படையாக பேசியிருக்கணும். நான் இந்த என்னுடைய விசுவாசம் எல்லோருக்கும் தெரியும், நான் இந்த கட்சிக்கோ அல்லது நான் ஏற்றுக்கொண்ட தலைமைக்கோ நான் துரோகம் செய்கிற நபர் அல்ல அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டுருக்கணும். அல்லது மைக்கு நீட்டும் போது வெளிப்படையாக சொல்லிருக்கணும், டெல்லி இதுக்காக போனேன், இந்த கோரிக்கைக்காக போனேன். மௌனம் அனைத்தும் நன்மைக்கேன்னு சொல்லிட்டு போறாரு. அப்போ நீ செங்கோட்டையனை வைத்து பாஜக விளையாடுகிற விளையாட்டை மட்டும் அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா?
இல்ல அந்த விளையாட்டு நல்லதுக்காரன் தான் ஏத்துக்குவான். திரும்ப ஒரு பிளவுக்கு வழிவகுச்சுன்னா நிச்சயமா ஏத்துக்க மாட்டான். இன்னொன்னு சொல்லட்டுமா, இப்ப எடப்பாடி போய் இப்போது இருக்கிற வடிவத்தில் இருக்கிற அதிமுக பிஜேபி கூட்டணினா ஒரு தொண்டை கூட ஏத்துக்க மாட்டான். அப்படி என்ன அவசியம் வச்சும்பா? நீங்க செங்கோட்டையன் ஏன் மௌனமா இருக்கார் மௌனமா இருக்காருங்க இல்லைங்க. டெல்லிக்கு போன போது எத்தனை பேர்ட்ட சொல்லிட்டு போனார் எடப்பாடி? ரகசியமா போனார். 4 பேருக்கு மட்டும் தான் டிக்கெட் போட்டாங்க. டிக்கெட் போட்ட தங்கமணி போகல. செங்கோட்டையன் நத்த விஸ்வநாதன் போட்டவர்களுக்கு போறதே தெரியாது.
அப்ப இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி வாய் திறந்து சொல்லிக்கிறாரா எதுக்காக நான் டெல்லி போனேன்? வெளியில வேணா வேஷம் போடுறதுக்கோ அல்லது மக்களை சமாதானப்படுத்துறதுக்கு தமிழ்நாட்டு நலனுக்காக போனேன்னு சொல்லலாம். தனக்கு கீழே இருக்கிற குறைஞ்சபட்சம் ஒரு 10 நிர்வாகிகளை கூப்பிட்டு வச்சு இங்க வாங்க, இதுக்கு தான் நான் டெல்லி போனேன் சொன்னாரா? எடப்பாடி ஏன் சொல்லல? ஏன் அந்த மௌனத்தை கலைக்கணும்னு செங்கோட்டையன் மட்டும் ஏன் எதிர்பார்க்கிறோம்? இப்போ 5 மாசம் முன்னாடி தேர்தல் இருக்கு, 4 மாசத்துல வருது, 3 மாசத்துல வருதுன்னா ஒரு கட்சியோட தலைவருக்கு அந்த அதிகாரம் இருக்கு. யாரையும் போய் பார்க்கலாம், சில பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம், அது கன்ஸ்ட்ரக்டிவா வந்த பிறகு வெளியே சொல்லலாம். இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க போக வேண்டிய அவசியம் என்னன்னு முதல்ல எடப்பாடி வாய் திறந்து சொன்னாரா?
இல்லை, நியாயமான கேள்வி. இங்க இன்னொரு முக்கியமான கேள்வி இருக்கு. நீங்க சொன்னீங்க திமுக வீழ்த்துவதற்கு அதிமுகவால் முடியவில்லை, பிளவுபட்ட அதிமுகவால் முடியவில்லை, அதிமுக பாஜக கூட்டணியால் முடியவில்லை. சரி, அப்படி இருக்கும்போது நீங்க நாங்க கூட்டணிக்கு வரேன்னு சொல்றது பாஜகவோட உரிமை, எங்களுக்கு இவ்வளவு இடங்கள் கொடுங்க என்பது கேட்பது உரிமை, இன்னென்ன தொகுதிகள் கேட்பது உரிமை. ஆனா நீ தலைவரா இருக்கணும்னு அந்த கட்சிக்கு தலைவரா போட்டால் அதிமுக தொண்டருடைய மனநிலை என்ன தெரியுமா? ஓஹோ, தலைவரே நீங்க தீர்மானிக்கிறீங்களா, அது எப்படி நியாயம் என்ற ஒரு கேள்வி எழுதா இல்லையா?
நிச்சயமா வரும். அந்த கேள்விக்கான இடத்தை கொடுத்தது யார்? நீங்க தலைவரா இருங்க, பொதுச் செயலாளரா இருங்க, முதலமைச்சர் வேட்பாளரா இருங்க, ஒன்றுபட்ட அதிமுக ஒத்துழைங்கன்னு கேட்கிற போது அதை ஏற்க மறுத்தது யார் சொல்லுங்க சார்.
சரி, அதான் கட்சிங்க பாருங்க.
இல்ல இல்ல இருங்க, அதைத்தான் சொல்றேன். நீங்க யாரோ ஒரு பிஜேபி இல்ல, எந்த எடப்பாடி கிட்ட எந்த பிஜேபி சொல்லுதுன்னு பார்க்கணும். அதனால அந்த 4 ஆண்டுகள் ஆட்சி உங்களுக்கு நினைவுபடுத்திக்கிட்டே வர்றேன்.
இல்லைங்க இல்லைங்க, ஒரு நிமிஷம், அந்த கேள்வியோட தொடர்ச்சி இது வச்சுங்க, அப்போ பதில் சொல்லுங்க. 17ல இந்த கட்சியை வந்து சிதைத்தது பாஜக, மறுக்கல. நீங்க பரிகாரம்னு சொல்லிட்டு திரும்ப சேர்க்க வைக்கிறது நியாயமே கிடையாது. சிதைச்சது நீங்க தான், அதுக்கு பரிகாரம் தேடுறது சரியே கிடையாது.
அப்ப பிளவுபட்டது பிளவுபட்டே இருக்கலாமா?
பரிகாரன்ற பெயர் இல்ல இல்ல, பரிகாரன்ற பெயரில் நீங்க வந்து ஆதிக்கம் செலுத்துறீங்க. ஒண்ணு, ஒரே நிமிஷம் இன்னொன்னு புரிஞ்சுங்க, கேள்வி புரிஞ்சுங்க. நான் என்ன கேட்கிறேன், எம்ஜிஆர் கட்சி தொடங்கிய பிறகு திமுக இருந்தது தான் எம்ஜிஆர். அந்த திமுக இருக்கிறவங்க தான் இங்க வந்தாங்க, எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்டார்கள். ஸோ எம்ஜிஆர் ஒரு கட்சி தொடங்கி தலைவராக வந்தார். எம்ஜிஆருக்கு பிறகு ஆர்.எம். வீரப்பன் வந்திருக்கலாம், நாவலர் வந்திருக்கலாம். ஜெயலலிதா சமீபத்தில் நீங்களும் கலந்து கொண்டீங்க எங்களுடைய கான்கிளேவ்ல, ஜெயலலிதா கான்கிளேவ்ல நரசிம்மன்ற ஒரு பத்திரிகையாளர் என்ன சொன்னார், ஏன் நீங்கள் வந்து இந்த கட்சிக்கு அடுத்த வாரிசு ஏன் அடையாளம் காட்ட மாட்டீங்க? அப்போ அந்த அம்மா சொன்னதாக அவர் சொல்லுவார், எம்ஜிஆர் யாரையாவது அடையாளம் காட்டிட்டு போனாரா, நான் வரலையா? அப்போ வந்து சொன்ன சில வீடியோலாம் வந்தது, ஜானகியும் எப்படி விட்டு கொடுக்க வேண்டும் என்று காங்கிரஸ் வந்து முயற்சித்தது, நீங்கள் எப்படி விட்டு கொடுக்க வேண்டும். அப்போ மத்தியில் இருக்கிற ஏதோ ஒரு ஆட்சியோ கட்சியோ ஒரு நெருக்கடி கொடுக்குது. ஆனால் அடையாளம் காட்டப்படாத ஜெயலலிதா அந்த கட்சியுடைய தலைவராக வந்தார். அதே மாதிரி வந்துட்டு போட்டோமே அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த தகராறுல, கலவரத்தில், சண்டையில் யாரோ ஒரு தலைவர் முளைத்து வந்தார் எடப்பாடின்னு வச்சுக்கோமே. அப்போ அடுத்த தலைவர் யாரோ அடிச்சிட்டு வரட்டும், நீங்க யாருங்க அப்பாயிண்ட் பண்றதுக்கு?
இந்த அதிகாரத்தை முதல்ல பிஜேபி கிட்ட கொடுத்தது யார்? முதன் முதல்ல கொடுத்தது ஒரு முதன் முதல்ல கொடுத்தது ஓபிஎஸ்.
எடப்பாடி கொடுக்கலையே.
அடுத்து 4 ஆண்டுகள் கொடுத்து வச்சது எடப்பாடி.
சசிகலா உள்ள போடுங்கன்னா உள்ள போடுறாங்க, தினகரனை உள்ள போடுங்கன்னா போடுவாங்க. பல மாறுபட்ட கருத்து இருக்கலாம். இது அத்தனை யாருக்காக செஞ்சாங்க? எடப்பாடி முதலமைச்சரா சர்ச்சை இல்லாம தொடரணும்னு செஞ்சாங்க. நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுக்குறாங்க, 17 எம்எல்ஏக்கள் போய் மனு கொடுக்குறா, கவர்னர் போய் நீங்க சட்டசபையை கூட்டி மெஜாரிட்டி நிரூபிக்கன்னு அரசியலமைப்பு சட்டப்படி தன் கடமையை செய்ய விடாமல் தடுத்த பிஜேபி யாருக்காக தடுத்தாங்க? எடப்பாடிக்காக தடுத்தாங்க. அப்ப அந்த எடப்பாடிக்கு நாம இவ்வளவெல்லாம் செஞ்சோமே, அந்த எடப்பாடி இப்ப நாம சொல்றதை கேட்கட்டுமேன்னு சொல்ல என்ன தப்பு? ஆமாம், இன்னொரு கட்சியினுடைய உள் விவகாரங்களில் தலையிடுவதுதான். இதற்கு அனுமதி கொடுத்து ரசித்தது ஓபிஎஸ் எடப்பாடியும் தான், வேற யாருமே கிடையாது. இந்த நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் சரி, யார் தெய்வம் தேவையில்லை, யாரையும் நான் சேர்க்க மாட்டேன், பிஜேபியும் எனக்கு தேவையில்லை, பிஜேபி விட்டு விலகி வந்திருக்கிறதுனால என்ன விளைவு வரும்னு எனக்கு தெரியும். தலைமை கழகத்துல பேசுறாரு, என் மேல வழக்கு வரலாம், உங்கள் மீதும் வரலாம், தயாரா இருங்க, நான் எதிர்கொள்ள தயாரா இருக்கேன். அவ்வளவு துணிச்சலா பேசின எடப்பாடி, யாரையும் சேர்த்து கொள்ள மறுத்த எடப்பாடி 2 இடங்கள்ல ஜெயிச்சிருந்தா இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனையே கிடையாது. அப்ப நீங்க ஜெயிக்கவும் மாட்டீங்க, கட்சியை தோல்வி பாதைக்கு எடுத்துட்டு போறீங்க, வாக்கு வங்கி குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, அது உண்மையான தரவுகளை கையில வச்சு கொடுத்தா இல்ல இல்லைன்னு ஒரு பொய்க்கணக்கை சொல்லி மக்களையும் தொண்டர்களையும் ஏமாத்ததான் நினைக்கிறாரே தவிர ஒரு சுய பரிசோதனை செய்ய மறுக்கிறார் அப்படிங்கிற கோபம் செங்கோட்டையனுக்கு வரக்கூடாதா? வேலுமணிக்கு வரக்கூடாது? எதுக்காக 6 பேர் போய் எடப்பாடியை பார்த்தாங்க? எதுக்காக சார் பார்த்தாங்க? அவங்க சொல்ற எதையுமே காது கொடுத்து கேட்கறது இல்ல, அதை பத்தி பேசாதீங்கன்னு ஒரு வேளையில முடிக்கிறார். அப்படி பேசாதீங்கன்னு சொல்ற தலைவர் தன்னம்பிக்கையோட இருந்து ஜெயிச்சு காமிச்சார்னா ஒருத்த வாய் திறக்க மாட்டான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா எல்லோரும் கேள்வி கேட்பாங்க, அல்லது இவரை என்ன சொன்னா இவரை மடக்கலான்னு அடுத்த உதவியை நோக்கி போக தான் செய்வாங்க. அதே பிஜேபி இங்க வேறு காலங்களில் ஆதிக்க செலுத்துற போது ரசித்தவர்கள் இப்போது வேதனையோடு விரும்பலைனாலும் வேடிக்கை பார்க்க தான் வேணும், வேற வழியே கிடையாது. இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது எடப்பாடி என்கிற ஒற்றை நபர் தான். நாங்க எங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்கிறோம்னு சொன்னா இங்க என்ன சார் நாட்டாமைக்கு வேலை?
சரி, அதான் பதில் சொல்றேன்.
பதில் சொல்லுங்க.
கேள்வி கேட்குறேன். நான் பதில் சொல்ற இடத்துல நீங்க இருக்கிறீங்க, நான் கேள்வி கேட்குற இடத்துல இருக்கேன். பாஜகவுடைய செயல் திட்டம் என்ன என்பது எல்லாருக்கும் தெரியும். பீகார்ல ஐக்கிய ஜனதாதளம், கர்நாடகாவில் தேவகவுடாவுடைய ஜனதாதளம், மகாராஷ்டிராவில் சிவசேனா. அப்போ தங்கள் விருப்பத்திற்கேற்ப இல்ல தங்கள் உத்தரவுப்படி நடக்க முடியாத மாநில கட்சி சிதைத்து முழுங்க பார்க்கிற கட்சி பாஜக. அது எடப்பாடி விரும்பலன்னு வச்சுங்க. எடப்பாடி வந்து இல்ல நீங்க ஆட்சி ஆளுவதற்கு நீங்க அனுமதி கொடுத்தீர்கள், அதற்காக வந்து பல சலுகைகளை எடப்பாடியும் செய்திருக்கிறார்.
சரி சரி,
நீட் திட்டத்தை ஏற்றுக்கொண்டார், உதய் மின் திட்டத்தை ஏற்றுக்கொண்டார், GST ஏற்றுக்கொண்டார். இதை தான் எடப்பாடி செஞ்சிருக்க முடியும் பிரதி உபகாரமாக. அப்போ இதெல்லாம் ஏற்றுக்கொண்ட எடப்பாடி நீங்க வந்து வேண்டாம்னா கூட்டணி வேண்டாம் என்பது கட்சி எடுத்த முடிவு, எடப்பாடி மட்டும் எடுத்த முடிவு இல்லை.
எந்த கட்சி எப்ப எடுத்தீங்க? பொதுக்குழு எப்ப கூட்டினீங்க? செயற்குழு எப்ப கூட்டினீங்க? பிஜேபியோட கூட்டணி வைக்கலாம்னு அதிமுக எப்ப முடிவு எடுத்துச்சு
ஏங்க இல்ல, பாஜக கூட்டணி வேண்டாம் என்று பேசுறது யாரு? முதல்ல யார் பேசினா?
சொல்லுங்க. இதுல
அதிமுக யார் முதல்ல பேசுனது?
அது அதாவது தனிநபர்கள் பேசலாம், எங்க வச்சு முடிவெடுத்தாங்க?
ஜெயக்குமார் பேசினார், சி வி சண்முகம் பேசினார், அன்வர் இல்ல எல்லாரும் பேசினாங்களா இல்லையா?
பேசினாங்க.
பேசின பிறகு எடுத்த முடிவு தான். அதனால கூட்டணி வேண்டாம் என்று முடிவெடுத்ததற்காக நீங்க எடப்பாடி தான் ஒட்டுமொத்த பொறுப்பு அப்படின்னு சொன்னா கட்சி தோல்வி வெற்றி 13 வருஷமா திமுக தோத்து போச்சுங்க எம்ஜிஆர் முன்னாடி.
சரி, இப்போ அந்த காலகட்டம் வேற. இப்ப நான் உங்க பாயிண்ட்டுக்கே நான் வரேன்.
அப்போ
அப்படியெல்லாம் எடப்பாடி அந்த கட்சியை சிதைச்ச எடப்பாடி திருப்பி போய் பண்ணலாமா? பிஜேபி சொல்றதை எப்படி ஏத்துக்குவான்னு கேக்குறீங்களே, அந்த பிஜேபியோடு கூட்டணி வச்சுட்டு உறுதிப்படுத்திட்டு வந்திருக்கிறாரு, எதற்காக? ஒரு விளக்கம் சொல்லுவாரா? கட்சியோட செங்கோட்டைங்கிற கேரக்டர் எப்ப சார் வெளியே வருது? எடப்பாடி டெல்லி போயிட்டு வந்ததுக்கு பிறகா? 3 மாசமா அடிப்படுது. 2 முறை நிர்மலா சீதாராமனை சந்திச்சிருக்கிறார், எடப்பாடிக்கும் தெரியும். அப்போ இவ்வளவெல்லாம் சில்மிஷம் பண்ற பிஜேபியோடு கூட்டணியை போய் உறுதிப்படுத்திட்டு வந்திருக்கிறாரே, ஏன்? விளக்கம் சொல்லுங்க,
அதான் நீங்க கூட்டணி உறுதிப்படுத்தி விட்டு வந்தாருன்னு யார் அமித்ஷா போடுறாரு ட்விட்டு. 2026 முடிச்சிடறார்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
2026 NDA அரசுன்னு போடுறாரு.
சரி,
வெளியே வந்த பிறகு எடப்பாடி இன்னும் வாயை திறக்கல.
அதுக்கு ஒரு இங்க வந்து விளக்கம் சொன்னார்.
இல்ல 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 ஒரு நிமிஷம்.
உங்க சொல்ற பாயிண்ட் தான்.
அப்போ அந்த அமித்ஷா வைத்த கண்டிஷன்ஸை எடப்பாடி ஏற்றுக்கொள்ளவில்லை.
சரி,
அப்போ கூட்டணி உறுதி செய்யப்பட்டாலும் முடிவாகவில்லை.
முடிவாகல. நான் சொல்லட்டுமா? ஏர்போர்ட்ல வந்து கேக்குறாங்க, என்ன சார் பேசுறீங்களா வச்சுங்களா? ஏங்க அவரு நீங்க வெளியில வந்த உடனே அமித்ஷா அவர் ட்விட்டு போட்டிருக்கிறாரு, 26 NDA ஆட்சி தான் சொல்லிட்டுன்னு. அவர் ஏன் போட்டாருன்னு எனக்கு தெரியாதுன்னாரு.
அவருடைய கருத்து
நியாயமான வார்த்தை, நியாயமான வார்த்தை, உண்மையான வார்த்தை. ஏன்னா இவங்க எதுவுமே கமிட் பண்ணல. எடப்பாடி இப்ப வெளியே சொல்லணும்னு அவசியமும் இல்லை, அதையும் நான் ஒத்துக்குவேன். அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு டைம்ஸ் நவுனுடைய நிகழ்ச்சியில அமித்ஷா பேசுறார், அண்ணா திமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறது, நல்லா கவனிங்க சொல்லி 3 நாள் ஆச்சு. எடப்பாடியோ முனுசாமியோ உதயகுமாரோ யாராவது ஒருத்தர் மறுத்திருக்கணுமே. எதுக்காக இந்த கள்ள மௌனம்? சொல்லுங்க சார், ஏன் மௌனமா இருக்கீங்க? வல்லபாய் பட்டேலுக்கு இணையான தலைவர் ஓடோடி வந்து வீடியோ போடுறார் RB Udhayakumar. கேள்வி கேட்டிருக்கணுமே, நடக்காத பேச்சுவார்த்தையை நடத்துறதா சொல்றீங்களே, யார் கூட நடத்துனீங்க? KP Munusamy எடப்பாடிக்கு ஒரு நெருக்கடி வரப்பெல்லாம் ஓடோடி வந்து பிரஸ் மீட் வைக்கிறார்ல, அந்த முனுசாமி 3 நாள் ஆச்சு, ஒரு பிரஸ் மீட் வச்சாரா? ஏன் பேசல? இந்த மௌனம் தான் சம்மதத்துக்கு அறிகுறி. உங்களுக்கு துணிச்சல் இருந்த அந்த கட்சி என்ன கதியில் இருக்கிறதுக்கு உங்களுக்கு சேர்த்தே சொல்றேன். ஒரு கட்சியை கையில எடுத்து ஒரு பந்து மாதிரி விளையாண்டுட்டு இருக்கிறார் அமித்ஷா, நீங்க வேடிக்கை பாக்குறீங்க. நடக்காத, உங்க பாஷைக்கே நானும் வர்றேன், நடக்காத பேச்சுவார்த்தையை நடக்கிறதா சொல்றார். மறுத்தீங்களா? ஏன் மறுக்கல? ஏன் சார் மறுக்கல சொல்லுங்க.
அது என்ன காரணம்?
அதைத்தான் பயம். நான் திருப்பி சொல்றேன், கேட்டுக்கோங்க.
இல்ல இல்ல என்ன இல்ல எதற்காக அமித்ஷா மிரட்டுகிறார்?
என்ன காரணம்னு சொல்றேன். பிஜேபி எதிர்க்கிற துணிச்சல் எடப்பாடிக்கு வரவே வராது. நீங்க எழுதி வழக்கு தான் இருக்கே, இரட்டை இலை வழக்கு தேர்தல் ஆணையத்தில் இருக்கு, சம்பந்தி வீட்டில் நடந்த ரெய்டு விசாரணை தொடர்கிறது. மூணாவதா ஒரு விஷயம் வதந்தியா வருது, நம்ம கிட்ட ஆதாரம் கிடையாது. தன்னுடைய மகன் மிதுன் சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கினுடைய ஃபைலே அமித்ஷா கையில இருக்குன்னு நேத்தெல்லாம் ஒரே வதந்தியா இருக்கு. இது எதுவுமே நம்ம கிட்ட இருங்க, ஆதாரம் கிடையாது. ஆனால் ஒரு கட்சி, அவர்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு கட்சி, இன்னும் கூட்டணி அதிகாரப்பூர்வமாக உறுதியாகாத ஒரு கட்சியுடைய உள்விவகாரத்துல அவர்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்னு பொது வெளியில போட்டு அறிவிக்கிறார் அமித்ஷா. 3 நாளா எதுக்காக மௌனமா இருக்கிறீங்க?
இல்ல இல்ல உண்மை.
இதுதான் உங்க தலைமை பண்பா?
2017 எடப்பாடி ஆட்சிக்கு வந்த பிறகு நடந்து முடிந்த மக்களவை தேர்தல் வரை இந்த மிதுன் என்ற பெயர், எடப்பாடி மகன் மிதுன் என்ற பெயர் வெளிப்படையாக வரல, அரசியல் புரசல வந்திருக்கும். முதன் முறையாக அமித்ஷா உடைய சந்திப்புக்கு பிறகு எடப்பாடி மகன் மிதுன் பெயர் எல்லா இடத்துலையும் அடிப்படுது. அவர் என்ன வழக்கில்
அதுக்கு முன்னாடியே வந்தது. அமித்ஷா எடப்பாடி சந்திப்புக்கு ஒரு 2 வாரங்களுக்கு முன்பாகவே முதல்ல போய் சந்திப்புக்கான ஏற்பாடுகள் நடத்தி விட்டு வந்தவரே மிதுன் தாங்கிற ஒரு பேச்சும் இருக்கு.
இல்ல டெல்லியில தங்கி கொண்டிருந்தால் ஏற்பாடு செய்கிறார் இல்ல
இல்ல இதெல்லாம் வதந்தி தான், பேர் அடிபட ஆரம்பிச்சிடுச்சுன்னு சொல்றேன்.
இல்ல கரெக்டு. நான் என்ன சொல்றேன், அரசியல்ல குடும்பத்தை வைத்து மிரட்டுவது என்பது காலங்காலமாக நடக்குது. இல்லை இல்லை
இல்ல, பிஜேபி ஆட்சிக்கு வந்து அந்த இரண்டா, குறிப்பா ரெண்டாவது ஆட்சியில இருந்ததா ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளை மிரட்டுறாங்க. எடப்பாடியும் அதற்கு விதிவிலக்கு அல்ல. எடப்பாடி மிரட்டப்படுகிறார். அந்த மிரட்டலுக்கு பணிந்துதான் அவசியமே இல்லாமல் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போய் கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு வர்றார். ஏன் உறுதின்னு நான் சொல்றேன்னா, அவங்க மறுக்காத வரைக்கும் நான் உறுதின்னு தான் சொல்லுவேன். அமித்ஷா பொது மேடையில் அறிவிக்கிறார் சார், பேச்சு நடத்திட்டு யாரு கூட பேச்சு நடத்துறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டீங்களா? யாரும் கேட்கல. அவங்க ஏதாவது சொன்னாங்களா? யாரு கூட சார் நீங்க பேச்சு நடத்தி ஒரு ட்விட் போட்டாங்களா? ஐடி விங்குன்னு அதிமுக இருக்குல்ல, ஒரு ட்விட் அமித்ஷாஜி அவர்களே அதிமுகவோட பேச்சு நடக்கிறது என்று சொல்கிறீர்களே, யாரோடு நடத்துகிறீர்கள்? கேட்கணுமா கேட்க கூடாதா?
இல்லைங்க, ஒரு மத்திய அரசுல முக்கியமான பதவியில் இருக்காரு. அவர் வந்து அதிமுக நண்பர்களுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிவிட்டதுன்னு சொல்லியிருக்காரு.
யாரு யாரு கூட எப்படி நடக்கிறது?
கூட்டணி பேச்சுவார்த்தை நண்பர்களுடன், ரைட்.
கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறது யாரு கூட? கேட்கணுமா கேட்க கூடாதா?
இல்ல
நீங்க முதல்ல ஒரு தெளிவுக்கு வந்து எனக்கு பதில் சொல்லுங்க. கேட்கணுமா கேட்க கூடாது? பத்திரிகையாளரே உங்களை கேட்கிறேன் நான்.
இல்ல கேட்கணும், தப்பு கிடையாது.
கேட்கணுமா கேட்க கூடாதா? சார், அதிமுக பலவீனப்பட்டு போயிருக்கலாம், எடப்பாடி மேல 1000 விமர்சனம் இருக்கலாம்.
ஆனால்
இன்னைக்கு அதிமுக பெரிய கட்சி, இருங்க, பெரிய கட்சி, அவ்வளவு பெரிய கட்சிக்கு தலைமை வகிக்கிற இவரு இவ்வளவு பெரிய விமர்சனம் பொதுவெளியில வந்து விழுற போது எனக்கு தெரியலன்னு அமைதியா இருக்க முடியுமா?
சரி இருங்க, இல்ல அந்த இடத்துக்கு தான் வரேன். மத்திய உள்துறை அமைச்சர் கட்சியை வந்து பாஜக வழிநடத்துகிற ஒரு சாணக்கியர் அமித்ஷா. சரி, எடப்பாடிக்கு இத்தனை கேள்வி வைக்கிறீங்க, ஏன் சொல்லலை ஏன் சொல்லலை, நீங்க கேள்வி கேட்கணும்னு சொல்றீங்க. அண்ணாமலை டெல்லியிலையும் பேட்டி கொடுத்தார், கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லையும் பேட்டி கொடுத்தார். என்ன சொன்னாரு? கூட்டணி பற்றி பேச்சு. அண்ணா அமித்ஷா சொன்னது இறுதி கருத்து, இறுதி கருத்து.
அவர் தான் முடிவெடுப்பார். அவங்க கட்சியில அவருடைய தலைவர் தான் முடிவெடுப்பார்.
அப்போ மாநில கட்சி தலைவரா ஆமாம் தொடங்கி இருக்குன்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியும், சொல்றதுக்கு அதிகாரம் அண்ணாமலை கிடையாது சார்.
அப்போ இல்ல அந்த கூட்டணி உறுதி என்பது இப்போது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் எடப்பாடியோட கருத்து, அதிமுக கருத்தா இருக்கலாம்.
இருங்க, கூட்டணியை உறுதிப்படுத்துறதா நான் சொல்லல. அதிமுகவோட பேச்சு நடக்கிறதுன்னு சொல்றீங்களே அமித்ஷா, யாரோடு நடக்கிறதுன்னு ஏன் கேட்க மாட்டீங்க? அப்ப திரைக்கு முன்னாடி நடக்குதா பேச்சு? எதுக்காக இந்த பதுங்கல்? ஏன் ரகசியமா இந்த பேச்சை நடத்துறீங்க? பதில் சொல்லுங்க சார், சொல்லுங்க.
இல்ல இல்ல, இப்ப என்ன வெளிப்படையா ஒரு கேள்வி கேட்கிறேன். அதிமுகவை உடைத்து எடப்பாடிக்கு சில கண்டிஷன் ஒத்து வரலன்னு வச்சுங்க, இந்த கண்டிஷன்லாம் எனக்கு வந்து சரியா வராதுங்க, நான் செயற்குழு பொதுக்குழு கூடி தான் முடிவெடுக்க முடியும்னு சொல்லிட்டு கூட வந்திருக்கலாம், அவகாசம் வாங்கியிருக்கலாம். ஒருவேளை இது கண்டிஷன்ஸ் வந்து ஏற்க முடியாது என்று சொல்லும்போது அதிமுகவை உடைப்பதற்கு பாஜக தயாராக இருக்கிறதா?
சரி, அப்படி ஒரு ஆசை அவங்களுக்கு இருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே அதிமுக உடைச்ச கட்சி தான். செங்கோட்டையனை நல்லா அறிஞ்சவங்களுக்கு தெரியும், ஒரு பிளவுக்கு ஒரு துணை போக மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒண்ணு, எடப்பாடியே இப்படி ஒதுக்கி விட்டுட்டாருன்னா அவரு காய் வேட்டியை கட்டிட்டு காசிக்கு போயிடுவார்னு நான் நினைக்கல. ஆனால் தன் தலைமையில ஒரு தனி அணியை வலுவா உருவாக்கி காட்டுவோங்கிற துணிச்சல் அவருக்கு நான் இப்போ சொல்றேன், தமிழ்ல தெளிவா சொல்றேன், வராது வராது வராது. ஏன்னா அவசியமே இல்லாத நேரத்துல போய் ஏதோ ஒரு மிரட்டலுக்கு பயந்தான் போய் சரண்டர் ஆகிறார். இந்த சந்திப்புக்கு அவசியமே இல்லை, போய் பார்த்துட்டு உறுதிப்படுத்திட்டு வர்றாரு. அப்படி பயந்த எடப்பாடி ஒருத்தரை கலட்டி விட்டு நீ தனியா இருங்க, நான் உங்களுக்கு மேல இவர் நிக்கிறோன்னு சொன்ன பிறகு அப்ப மட்டும் இப்ப வராத துணிச்சல் அப்ப வந்து நான் ஒரு அணி அமைச்சு காட்டுறேன்னு அவருக்கு நடக்கிறது அசாத்தியமானது, வாய்ப்பு கிடையாது. ஒண்ணு, எடப்பாடியை பிஜேபி வெறுக்கிறது அல்லது அவருடைய கோபத்துக்கு ஒரு ஆளாகிவிட்டார் என்று தெரிஞ்சாலே நல்லா எழுதி வச்சுங்க, ஒரு முன்னாள் அமைச்சர் கூட எடப்பாடி பின்னால் இருக்க மாட்டாங்க. எல்லார் மேலேயும் வழக்கு இருக்கு.
புரியுதா? சோ அதிமுக இன்னொரு பிளவுக்கு வழிவகுக்காத நான் பார்க்கிறேன், எதிர்பார்க்கிறேன். தொண்டர்களும் அதை ரசிக்க மாட்டாங்க. பிஜேபி விரும்புவதும் இன்னொரு பிளவை அல்ல. எடப்பாடிக்கு மாற்றாக ஒருவரை கொண்டு வர்றதுக்கு அவங்க சில்மிஷம் பண்றாங்க. ஆமாம், இன்னொரு கட்சியோட உள்விவகாரத்தை தலையிடுறாங்க.
இல்லை, கடைசி கேள்வி. இப்போ நீங்கள் சொன்னீங்க, ஒருவேளை அப்படி ஏதாவது நடந்தால் ஒரு முன்னாள் அமைச்சர் கூட எடப்பாடி பக்கம் இருக்க மாட்டான்னு சொன்னீங்க. இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா அதிகாரத்தில் இருக்கும்போது எல்லோரும் அவரிடம் ஒட்டி கொண்டிருப்பார்கள். இந்த டைலாக் வந்து டிடிவி தினகரன் தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருந்தார். எப்போ 2021 எலெக்ஷன் வரைக்கும். நீங்கள் ஆட்சி அதிகாரம் போன பிறகு எல்லோரும் எடப்பாடி விட்டு ஓடி விடுவார்கள் சொன்னாங்க. இதுவரை நான் இல்லை ஒரு நிமிஷம் அதான் சொல்லிடுறேன்.
ஒருத்தர் கூட போகல. சொல்ல,
இதுவரை அதிமுகவில் இருந்த முன்னாள் அமைச்சர்கள் ஒருத்தர் ராஜேந்திர பாலாஜி ஆகட்டும், வேலுமணி ஆகட்டும், காமராஜ் ஆகட்டும், எம்ஆர் விஜயபாஸ்கர் கொடுத்த நெருக்கடி ஆகட்டும், இதுவரை திமுக பக்கம் யாரும் போல. ஆனா அமமுக பக்கம் இருந்த செந்தில் பாலாஜி தான் திமுக வந்திருக்கார், பழனியப்பன் தான் திமுக பக்கம் வந்திருக்கார். அப்போ எடப்பாடி பக்கம் இருந்து போகக்கூடிய மனநிலையில் யாரும் இல்லை என்பதை ஒத்துக்கிறீங்களா?
நானே தெளிவா சொல்றேனே, ஒருத்தர் கூட எடப்பாடி விட்டு வெளியில வரலன்னு சொல்லிட்டேனே. நான் சொன்ன ஒரு வார்த்தை நீங்க கவனிக்கலையே. பிஜேபியின் எதிர்ப்புக்கு ஆளாகிவிட்டார், பிஜேபியின் கோபத்துக்கு ஆளாகிவிட்டார்னு எடப்பாடின்னு உலகத்துக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா ஒரு முன்னாள் அமைச்சரோட பின்னாடி இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி அந்த வார்த்தையை மறந்துட்டீங்க நீங்க. ஆமா, தினகரன் சொன்ன கமெண்ட் தூக்கி எப்படி வச்சிருக்கேன் அதுக்கு
இல்ல, இப்ப ராஜேந்திர பாலாஜி மேல சிபிஐ வழக்கு போட்டிருக்க, போய் காப்பாத்து ஊழலையே.
இருக்கட்டும் சார், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. எடப்பாடியை ஒதுக்கிடுச்சு பிஜேபின்னு தெரிஞ்சிடுச்சுன்னா அதிகாரத்தை இழந்து விட்டால் பேக்கப் இல்லாத அந்த எடப்பாடியை ஒருத்தர் கூட ஆதரிக்க மாட்டாங்கன்னு நான் சொல்றேன். வழக்கு இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள், நான் சொல்ல பொருளா பொன்னையன் மாதிரி ஆட்கள் ஆதரிக்கலாம், அவர் மேல இனிமேல் வழக்கு போடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ரொம்ப வெளிப்படையா சொல்றேன் நான். தங்கமணியோ வேலுமணியோ எம்ஆர் விஜயபாஸ்கரோ டாக்டர் விஜயபாஸ்கரோ இந்த மாதிரியான ஊரறிந்த முகங்கள் ஒருத்தர் கூட எடப்பாடி பின்னாடி போக மாட்டாங்க. எல்லாரும் மேல இங்க எஃப்ஐஆர் இருக்கு, அந்த எஃப்ஐஆர் ஃபாலோ பண்ணி இடி எந்த நேரம் வரலாம், இந்நேரம் வந்திருக்கணும். அரசியல் காரணங்களுக்காக வராம இருக்கான்னு நான் 10 இடம் சொல்லிட்டேன். அவர்கள் எந்த நேரம் வரலாங்கிற பயம் உங்களுக்கு இருக்கும். நீங்களும் அதை பார்க்க தான் போறீங்க, நானும் அதை பார்க்க தான் போறேன்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட உங்களுக்கு நன்றி.
நன்றி.